ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்திங்கன்னா புதுசாக ஒரு முயற்சி. இந்த எல்இடி எரியல, ஒர்க் ஆகலை. இன்றைக்கி வாங்கினா இது 2000 ரூபா பக்கமாக வரும். இதை சர்வீஸ் பண்ண முடியுமான்னு பிரித்து பார்க்கலாம். ஓகே ஆயிடுச்சுன்னா, என்ன கம்ப்ளைண்ட்டுன்னு ரெடி ஆயிடுச்சுன்னா கஸ்டமருக்கு கொடுத்துடலாம். நம்மளால் முடியுமான்னு செக் பண்ணி பார்க்க போகிறேன், அவ்வளோதான். பவர் சப்ளை வச்சுருக்குறாங்க. இன்னும் லைட்டு எத்தனை வோல்ட் இருக்குன்னு நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம். எத்தனை வோல்டேஜ் லைட்டு கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். எதாவது நம்ம பண்ணி ரெடி பண்ண முடியுமான்னு பார்ப்போம். இதில் வந்து எஸ்எம்பிஎஸ் கொடுத்துருக்காங்க, என்ன எஸ்எம்பிஎஸ்ன்னு பார்க்கணும். எஸ்எம்பிஎஸ் ஃபால்ட்டாக இருக்கா லைட்டு ஃபால்ட்டான்னு செக் பண்ணி பார்த்துடலாம். ரெண்டு எல்இடி கொடுத்துருந்தாங்க, ரெண்டு இது ரெடியாக ஒர்க் ஆகலன்னு கொடுத்துருந்தாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து எஸ்எம்பிஎஸ் போயிடுச்சு, இந்த எஸ்எம்பிஎஸ் பவர் சப்ளை போயிடுச்சு. இதில் வந்து எல்இடி லைட்ஸ்லாம் போயிடுச்சு. இதில் ஏதாவது ஷார்ட் இருக்குது, அதை செக் பண்ணி பார்த்தா தெரியும். ஆனால் இப்போ நாம் என்ன பண்ண போகிறோம்னா, இதில் எல்இடி நல்லா இருக்குது, இதில் எஸ்எம்பிஎஸ் நல்லா இருக்குது. இதோட எஸ்எம்பிஎஸ் எடுத்து இந்த எல்இடிக்கு போட்டு செக் பண்ண போகிறோம். செக் பண்ணி பார்த்துட்டோம், இதில் போட்டு ஃபிட் பண்ண போகிறோம். இந்த எல்இடியும் இந்த லைட்டும் வேஸ்ட்டு. இப்போ நமக்கு ஒரு எல்இடி செட்டப்பு நல்லா இருக்குது. இது எப்படி பார்த்தாலும் இன்றைக்கி 2000 ரூபா வரும். இப்போ நம்மகிட்ட இருக்கிற அந்த பழைய இதையே வச்சு ஒரு எல்இடி ரெடி பண்ணியாச்சு. இந்த மாதிரி எதாவது சர்வீஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் நிறையா எல்இடி வச்சுருந்தீங்கன்னா அனுப்புங்க. என்னால் முடிஞ்சது எதை எதை ரெடி பண்ண முடியுமோ ரெடி பண்ணி பார்த்துக்கலாம். புது முயற்சி பண்ணி பார்த்தா நல்லா தான் இருக்குது. இந்த எஸ்எம்பிஎஸ்லாம் எங்கே கிடைக்கும்னு தெரிஞ்சால், யாராவது தெரிஞ்சவங்க இருந்தீங்கன்னா நம்மளுக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இந்த மாதிரி எஸ்எம்பிஎஸ் எல்இடிலாம் நம்ம சர்வீஸ் பண்ணலான்ற ஒரு ஐடியா இருக்குது. அது மாதிரி எங்கே கிடைக்கும்னு தெரிஞ்சால் கூட நம்ம வாங்கி சர்வீஸ் பண்ணி கொடுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இப்போ நம்ம ரெடி பண்ணிட்டோம். இதில் ஒரு பல்ப் மட்டும் எரியல, மீதி எல்லா பல்பும் எரியுது. எஸ்எம்பிஎஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த எஸ்எம்பிஎஸ் எடுத்துகிட்டு இப்போ இந்த எஸ்எம்பிஎஸ் எடுத்துட்டோம். இந்த எஸ்எம்பிஎஸ் எடுத்துட்டு இந்த எஸ்எம்பிஎஸ் எடுத்துட்டு இந்த இன்னொரு எல்இடியில் இந்த எஸ்எம்பிஎஸ்ஸை போட்டு ஃபிட் பண்ணியாச்சு. இப்போ லைட் நல்லா எரியுது. ஒரு பல்ப் மட்டும் பிளிங்க் ஆகுது, மற்றபடி ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு அது தெரியும். ஒரே ஒரு எல்இடி மட்டும் நம்மளுக்கு எரியல, மற்ற எல்லா எல்இடியும் நல்லா தெளிவாக எரியுது. கண்ணு கூசுது, நிற்க முடியல, அந்தளவுக்கு வெளிச்சம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஏதாவது ரெடி பண்ணணும்னா பண்ணிக்கலாம்.